பீகார் சட்டமன்ற தேர்தல் நடக்கும்போது அந்த முடிவெல்லாம் வெளியே வரும்போது நைட்டு ஃபுல்லாக முழிச்சிட்டு இருந்தேன். அது எப்படி போகுது, எப்படி பில்டப் ஆகுதுன்னு பார்க்கணுன்ட்டு. நல்லா ஆர்கஸ்ட் பண்ணி ஒருமுகப்படுத்தி ஆரம்பத்துலேருந்தே பில்டப் பண்ணி மெஜாரிட்டி வர மாதிரி அந்த சந்தேகம் இல்லாத ஒரு பெரிய பெரிய அலையை உருவாக்கிட்டாங்க. அது எதிர்பார்த்தது தான். ஏன்னா அந்த கருத்து கணிப்பு, அந்த சில சில அறிகுறிகள்லாம் அது வந்தது. அதாவது அதானியோட கம்பெனி பவர்ஸ் கம்பெனி 62,000 கோடி டீல் ஒரு ஒப்பந்தம் போட்டாங்க பீகார் கவர்மெண்ட் கூட ஒரு மாதத்துக்கு முன்னாடி, தேர்தலுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி. அப்புறம் அம்பானியோட சம்மந்தப்பட்ட ஒரு கம்பெனி 13,000 கோடி பண்ணாங்க. அடுத்தது ஒப்பந்தம் பீகார் அரசு கூட. அடுத்தது 10,000 ரூபாய். அதுக்கு அடுத்தது அந்த இப்போ பாரதிய ஜனதா கட்சி பார்த்தா அவனுங்க மதத்துக்கு அடிப்படை செங்கல், மதத்தை உருவாக்குற செங்கல் ஜாதி. மொழியை பற்றி அவனுங்களுக்கு ஒன்றும் கவலை கிடையாது, சும்மா சொல்லுவானுங்க. அவனுக்கு வேண்டியது ஜாதி, மதம், பணம், இதுதான் அவனுக்கு அரசியல், வேற ஒன்றும் கிடையாது. இது கோயிலுக்கெல்லாம் பயன்படுத்திப்பானுங்க. இதான் அந்த, அதாவது அவனுக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்து முக்கியமான அலுவலகம் வந்து கோயிலுங்க தான். நான் கட்சி அலுவலகம்லாம் சும்மா, கட்சி அலுவலகம் வந்து ஒரு டிரான்சாக்ஷன் ஆஃபீஸ் மாதிரி, அதாவது நடைமுறைப்படுறதுக்காக, சரி இது ஒரு கட்சி ஆஃபீஸ் அப்படின்றதுக்காக. அவனுங்க அரசியல் பண்ணுறதெல்லாம் இந்த கோயில்லையும் மதத்துலேயும் ஜாதியிலையும் தான். இந்த தேர்தல் கருத்து கணிப்பு 180 160லாம் வரும் சொன்னப்போ யஸ்வந்த் சின்ஹா, அவர் யாருன்னாக்கா ஒரு IAS அதிகாரி, பாட்னாவில் தான், பீகாரில் தான் அவர் பிறந்து வளர்ந்தது. வாஜ்பாய் கவர்மெண்ட்டில், சந்திரசேகர் கவர்மெண்ட்லேயும் இருக்கிறாரு 1990ல். அப்புறம் வாஜ்பாய் கவர்மெண்ட்டில் ஒரு 6 வருஷம் மந்திரியாக இருந்திருக்காரு. வெளியுறவுத்துறை மந்திரியாக வந்திருக்காரு பிஜேபியில். அப்புறம் மோடி வந்தவுடனே அந்த கட்சி விட்டு வெளியே வந்துட்டார். அடுத்தது அவர் சொல்லியிருந்தார், இது வந்து ஒரு அலை தான், மகாபந்தன் இருக்குல்ல, அந்த காங்கிரஸ், லாலு பிரசாத் யாதவ் அந்த கட்சி, அதெல்லாம் வந்து காணாத RJD இதெல்லாம் காணாமல் போயிடும்னு சொல்லியிருந்தார். அவர் சொன்ன மாதிரியே தான் நடந்தது. ஏன்னா அவருக்கு தெரியும் இவனுக்கெல்லாம் எப்படி செய்வானுங்கன்ட்டு. அந்த எலெக்ஷன் வந்த உடனே முடிஞ்ச உடனே அவங்க செஞ்ச அடுத்த ஒரு ஆளை வெளியே அனுப்புனது யாருன்னா ராஜ்குமார் சிங், RK Singh. அவரும் 2 தடவை எம்பியாக இருந்தவர் பீகாரில். இப்போ மோடி அமைச்சரவையில் அமைச்சராக இருந்தவர். போன வருஷம் பார்லிமெண்ட் தேர்தலில் தோத்தவர், பாட்னாவிலேருந்து வந்தவர் தான். அவர் சொன்ன சில கருத்துக்கெல்லாம் அவரை கட்சி விட்டு விலக்கியிருக்காங்க. அதாவது எப்படின்னா, இப்போ ஜெயலலிதா எப்படி ஜெயலலிதாவால் உருவாக்கப்பட்ட நல்லா படித்த திறமைசாலிகள்லாம் எப்படி புரோக்கருங்களால், பழனிசாமி மாதிரி புரோக்கர்களால், ராஜேந்திர பாலாஜி, இந்த விஜயபாஸ்கரன், இது மாதிரி இந்த பணத்துக்காக இருக்கிறவங்க இருக்காங்கல்ல, வேலுமணி, தங்கமணி, அதெல்லாம் இவனுங்க மாதிரி ஒரு குரூப் உருவாக்கி சசிகலா உருவாக்குனாங்கல்ல, பணத்தை வச்சு ஜாதி வச்சு ஆட்சி செய்யலான்னு. அது மாதிரி தான் அந்த பாரதிய ஜனதா கட்சியும். அவங்க பாரதிய ஜனதா கட்சியில் அதனால தான் அறிவாளி மாதிரி இருந்த திறமை இருந்த அத்வானிகள்லாம் காலி செய்யப்பட்டாங்க. இப்போ வந்து புதிய ஒரு தலைமுறை உருவாக்கியிருக்கானுங்க, புதிய குரூப் உருவாக்கிங்க. அதில் வந்து பணம், மதம், ஜாதி இதுதான் அவங்களோட இது. அது வந்து அரசாங்கத்தில் இன்னும் பல துறைகளில் அது ஊடுருவிட்டுது. இதை எல்லாருக்கும் இப்போ அது சந்தோஷமாக இருக்குது. ஆனால் இது வரைக்கும் அந்த பதவி வச்சு பணத்தை சம்பாதிச்சானுங்க. இந்த எலெக்ஷன் என்ன நடந்ததுன்னா, அந்த பணத்தை சேமித்த பணத்தை காப்பாற்றுறதுக்கு இப்போ அதிகாரம் வேணும். அதுக்காக அந்த பணத்தை கோடிக்கணக்கில் செலவு பண்ணானுங்க. கட்சி பணமோ இல்லை அவங்கள சப்போர்ட் பண்ணுற வியாபாரிகள், இண்டஸ்ட்ரியலிஸ்ட், தொழில் அதிபர்கள் பணமோ, யார் பணமோ அந்த பணம் திரும்ப வந்து மக்களுக்கு வந்து சேருது ஏதோ ஒரு வகையில். அது ஒரு வகையில் நல்லது தான். அது வந்து இயற்கை இதில் என்ன நடக்குதுன்னா, இப்போ பழனிசாமி கூட ஒருத்தனை அனுப்பியிருந்தாங்க. அதிமுக கொடி அந்த ரெட்டலை சின்னத்தெல்லாம் பார்த்தேன். எந்த அளவுக்கு அவன் வேலை பொழப்பு நடத்துறதுக்கு செய்கிறான் பாரு, ஆதரவு தெரிவித்து. நான் பேச வந்தது, சொல்ல வந்த முக்கிய கருத்து, இந்த அலை பெரிய அலையா? ஆனால் 2010 ஒரு அலை வந்தது, அது பெரிய அலையா? 2010 மன்மோகன் சிங் ஆட்சி, காங்கிரஸ் ஆட்சி இருந்தது. அந்த சமயத்தில் இந்த ஜனதாதள் யுனைடெட், இப்போ நிதிஷ்குமார் இருக்கிற கட்சி, அதுக்கு தலைவராக வந்து சரத் யாதவ் இருந்தார். அவர் தான் உண்மையிலே நல்ல தலைவர். அந்த சரத் யாதவும் நிதிஷ்குமார் பாரதிய ஜனதா கட்சியின் உதவியோட அழிக்கப்பட்ட ஒருத்தவர். அப்போ இப்போ அவர் உடல்நலம் செத்துட்டார், 4-5 வருஷத்துக்கு முன்னே செத்துட்டார்னு நினைக்கிறேன். சரி, இந்த அந்த ஜனதாதள் யுனைடெட் அந்த சமயத்தில் 115 சீட்டு ஜெயிச்சது. ஜனதா கட்சி அப்போ வந்து அத்வானி தலைமையில் இருந்தது, 91 இடத்துல ஜெயிச்சது. அதில் ஒரு விஷயம் என்னென்னா, 2008 பீகாரில் ஒரு வெள்ளம் வந்தது. அதுக்கு வந்து அப்போ குஜராத்தில் இருந்த மோடி, முதலமைச்சராக இருந்த மோடி வந்து பணம் கொடுத்தான் பீகாருக்கு. அந்த பணத்தையும் திருப்பி கொடுத்துட்டாங்க. அப்போ மோடி பிரச்சாரம் போனப்போ அந்த எலெக்ஷனுக்கு மோடி வரக்கூடாது அப்படின்னு சொல்லி பாரதிய ஜனதா கட்சியே மோடி வந்து நீ பீகாருக்கு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ ஜெயிச்ச சீட்டுன்னா 91. இப்போ ஜெயிச்ச 21 விட 81, இப்போ ஜெயிச்ச 89 தான் ஜெயிச்சிருக்காங்க பாரதிய ஜனதா கட்சி. அப்போ 91 சீட்டு ஜெயிச்சாங்க. ஸோ இந்த கூட்டணி 206, 2010 206 சீட்டு ஜெயிச்சிருக்காங்க. இதே கூட்டணி, பணம் செலவு பண்ணாத ஆளுங்கட்சி காங்கிரஸ் மத்தியில். அப்படின்னா நிறைய விஷயம் தெரியுது. பணம் தேவையில்லை, அதிகாரம் தேவையில்லை, மக்களை நம்பியே போய் இந்த மோடி தேவையில்லை, இது மாதிரி எதுவும் இல்லாத ஜாதி தேவையில்லை. ஏன்னா இப்போ வந்து பஸ்வான்ற ஒரு இந்த அது பாரு, பஸ்வான்ற ஒரு கட்சிக்காரனை வச்சுக்கிட்டு தலித் ஓட்டு வாங்கியிருக்காங்க. இப்போ இதெல்லாம் தேவை இல்லாமலே அவங்க 2206 ஓட்டு வாங்கி சீட்டு ஜெயிச்சிருக்காங்க 2010. அப்போ காங்கிரஸ் வந்து 4 இடத்துல தான் ஜெயிச்சது.
பாரதிய ஜனதா கட்சி, அதே லல்லுவோட கட்சி ராஜீவ ஜனதா கட்சி ஆர்ஜேடி 22 இடத்துல தான் ஜெயிச்சது. அப்போ வந்து இதில் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னென்னா, அப்போ ராகுல் காந்தி பிரச்சாரத்துக்கு போகும்போது சரத் யாதவ் தான் அந்த ஜனதாதள் யுனைடெடுக்கு தலைவர். அந்த கட்சி தலைவர் என்ன சொன்னார்னா, இவனுக்கு என்ன அரசியல் தெரியும், இவனை தூக்கி கங்கை நதியில் போடுங்கடா அப்படின்னு சொன்னாங்க. அதாவது அந்த சமயத்தில் அவருக்கு இருந்த சீனியாரிட்டிக்கு இந்த சின்ன பையன் என்ன விவரம் தெரியாத குடும்ப அரசியல் வச்சுட்டு பண்ணுறான்றது அந்த வகையில் ஒரு கருத்தை ஏற்றுக்கலாம். அந்த சமயத்துலாம் அந்த ராஜீவ்காந்திக்கு அந்த அளவுக்கு கட்சி இன்ஃப்ளூயன்ஸ் கிடையாது, நல்ல எண்ணம் இருந்தால் கூட ராகுல் காந்திக்கு, சாரி ராஜீவ்காந்தின்னு சொல்கிறேன். ஸோ அப்படி சொன்ன சரத் யாதவ்லாம் இப்போ இல்லை. ஸோ இப்போ என்ன செஞ்சாங்க, 2025க்கு வருவோம். பஸ்வான் கட்சி, அது ஒரு தலித் கட்சி, அவங்களோட கூட்டணி வச்சு அந்த தலித் கட்சி 19 சீட்டு, ஜனதாதள் யுனைடெட் நிதிஷ்குமார் 85 சீட்டு, பாரதிய ஜனதா கட்சி 89 சீட்டு. ஸோ பாரதிய ஜனதா கட்சி வந்து 2010 வாங்கினதோட 2 சீட்டு கம்மியாக ஜெயிச்சிருக்கு. ஜனதாதள் யுனைடெட் நிதிஷ்குமார் கட்சி 2010 ஜெயிச்சதோட இந்த வருஷம் 30 சீட்டு கம்மியாக ஜெயிச்சிருக்காங்க. அதுக்கே அவங்களாம் எதிர்கட்சியாக வந்து காங்கிரஸ் மத்தியில் ஆளுங்கட்சியாக இருக்கும்போது, மன்மோகன் சிங் முதலமைச்சராக இருக்கும்போது அவங்க ஜெயிச்சிருக்காங்க. அப்போ அந்த மாற்றம் தெரியுதுல்ல. இந்த எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு என்ன நடக்குதுன்னா, இப்போ அதான் சொல்கிறேனே, இப்போ பணம் அதிகாரத்தை வச்சு சம்பாதிச்சிட்டாங்க. இப்போ சேர்த்து வந்த பணத்தை, சேர்த்து வச்ச பணத்தை காக்கிறதுக்கு தான் இப்போ பணத்தை செலவு பண்ணுறாங்க. இந்த எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு ஜனதா தள் யாரை, இது பாரதிய ஜனதா கட்சி யாரை கட்சி விட்டு வெளியே அனுப்புது? ஆர்கே சிங், அதாவது ராஜ்குமார் சிங். அதாவது நம்ம மோடி அரசாங்கத்திலே 2 தடவை மத்திய அமைச்சராக இருந்தவர் கட்சி விட்டு வெளியே அனுப்புது. அவர் ஐஏஎஸ் அதிகாரி இருந்தவர், அதிகாரியாக இருந்தவர், ஐஏஎஸ் அதிகாரியாக. அப்புறம் இதுக்கு முன்னே இருந்த ஐஏஎஸ் அதிகாரி யஸ்வந்த் சிங்ஹாவை கட்சி விட்டு நீக்கிட்டாங்க, அவரே போயிட்டாருன்னு கூட சொல்லலாம். இதெல்லாம் பார்க்கும்போது என்ன தெரியுது, பாரதிய ஜனதா கட்சியிலேயே படித்தவன், திறமையானவன், ஒரு பொது அறிவு உள்ளவன்லாம் தூக்கி ஓரம் கட்டிட்டு எல்லாம் புரோக்கரில் கொண்டு வந்து ரீப்ளேஸ் பண்ணுறான். அதுதான் இந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய அழிவுக்கு ஆரம்பம். இதெல்லாம் சொல்கிறாங்க, அப்பா அவ்வளோதான் முடிஞ்சுது இது அப்படின்னு கிடையாது. 15 வருஷத்துக்கு முன்னே இது நடந்தது, இதோட நல்லா நடந்தது, பணம் செலவு பண்ணாத, அதிகாரம் துஷ்பிரயோகம் பண்ணாத எல்லாம் நடந்தது. அது அப்போவும் வந்து காங்கிரஸ் அழிஞ்சிடலை. இப்பயும் காங்கிரஸ் அழியாது, ஆர்ஜேடி அந்த லல்லு யாதவோட கட்சியும் பாதி அழிய போகிறதில்ல. தேஜஸ்வி யாதவுக்கு இன்னும் வயசு இருக்குது, இன்னும் 2.5 கிட்டத்தட்ட 1.8 கோடி ஓட்டு விழுந்திருக்கு. அவர் வந்து எங்கேயும் போக போகிறதில்ல, அடுத்த ஆட்சி அவங்க தான். இது என்ன ஒரு நல்லதுன்னா, இது காங்கிரஸுக்கு ரொம்ப வலிமையானது. காங்கிரஸில் ராகுல் காந்தி வந்து ரொம்ப பெருந்தன்மையாக இருக்கார். ராகுல் காந்தி செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, இந்த சசி தரூர் போன்றவனுங்கெல்லாம் இருக்கானுங்கல்ல காங்கிரஸ்குள்ள, காங்கிரஸ் வச்சு ஜெயிச்சுட்டு காங்கிரஸ்க்கு எதிர்ப்பாக பேசுகிறானுங்கல்ல, அவனுங்கெல்லாம் கட்சி விட்டு தூக்கி வெளியேறணும்.
அப்போ தான் அது ஒரு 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 ஒழுங்கு கட்டுப்பாடு இருக்கும் கட்சியில். அது செஞ்சாக்கா அதுக்கு பிறகு எவனாச்சும் தலையை தூக்குறான், அநியாயமாக பேசுகிறான்னா அவனை தூக்கி வெளியே கடாசணும். டெமோக்ரஸி கூடாதுன்னு சொல்ல, ஆனால் கட்சிக்கு புறம்பாக எலெக்ஷன் டைமில் ஒரு குரூஷியலான முக்கியமான நேரத்தில் கழுத்து இருக்கிறவங்கள தூக்கி போட்டு மிதிக்கணும். அதான் அரசியல். அப்படி செஞ்சால் தான் கட்சி ஒழுங்காக இருக்கும். இப்போ நிறைய பேர் காங்கிரஸுக்கு வந்து அழிஞ்சிட்டுன்னு சொல்லணும். இல்லை, காங்கிரஸ் வந்து இப்போ 50 சீட்லேருந்து 100 சீட்டாக எம்பியாக வந்திருக்கு. காரணம் என்ன? தென் தமிழ்நாட்டில், தென் இந்தியாவில் இருந்த கேசிஆர், சந்திரசேகர் ராவ் தெலுங்கானாவில், ஜெகன்மோகன் ரெட்டி, அப்புறம் இன்னும் சில பேர், அதாவது காங்கிரஸ்லாம் எவனாம் துரோகம் பண்ணானோ அவனுங்களாம் அழிக்கப்பட்டானுங்க. பிஜு பட்நாயக், நவீன் பட்நாயக்கா அவனை தூக்கி எறிஞ்சு போட்டாங்க. அது அப்புறம் கெஜ்ரிவால் போனார். இந்த நவீன் பட்நாயக், கெஜ்ரிவால், நிதிஷ்குமார், மம்தா பானர்ஜி இவனுங்கெல்லாம் வந்து டிஸ்ட்ராக்ட், கவனத்தை சிதற அடித்து வச்சு இன்டைரக்டாக மறைமுகமாக பாரதிய ஜனதா கட்சிக்கு வெற்றிக்கு சாதகமாக இருந்தானுங்க. அது மாதிரி துரோகிகள்லாம் இப்போ காங்கிரஸில் அழிக்கப்பட்டிருக்காங்க. இப்போ ஒரு இடைத்தேர்தல் நடந்தது. ராஜஸ்தானில் நடந்த இடைத்தேர்தலில் காங்கிரஸ் ஜெயிச்சிருக்கு. அங்கே வந்து பாரதிய ஜனதா கட்சி தான் ஆட்சியில் இருக்குது. புரிஞ்சுக்கணும், அதை எவனும் வெளியில் சொல்லலை. அதே மாதிரி ஒரிசா அங்கே நடந்த இடைத்தேர்தலில் காங்கிரஸ் 2000ல் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். இல்லை, ஜெயிச்சிருக்கா, 2000ல் வந்து ஜெயிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். 2000ல் வந்து பாரதிய ஜனதா கட்சியும் மூணாவது இடத்துல, இல்லை அவனுங்க பிஜேபி ஜெயிச்சாங்க ஒடிசாவில். ஆனால் ரெண்டாவது இடத்துல காங்கிரஸ் ஜெயிச்சது, மூணாவது இடத்துல தான் நவீன் பட்நாயக்கோட கட்சி வருது. ஸோ துரோகிகள்லாம் இப்போ வந்து எட்ட போயிட்டு உண்மையான வலிமையான கட்சியாக காங்கிரஸ் மாறிட்டு வருது. தெலுங்கானாவில் தான் காங்கிரஸ் ஜெயிச்சது. ஸோ தெலுங்கானாவிலையும் ராஜஸ்தான்லேயும் காங்கிரஸ் ஜெயிச்சிருக்கு. தெலுங்கானா சொல்லலாம் அது வந்து ஆளுங்கட்சின்னு. அந்த தெலுங்கானா கூட அந்த துரோகம் பண்ண சந்திரசேகர் ராவ் அவங்க கட்சி மூணாவது இடத்துல வந்தது. ஸோ துரோகிகள்லாம் ஒரிசாவிலையும் தெலுங்கானாலையும் மூணாவது இடத்துல வந்திருக்காங்க இந்த இடைத்தேர்தலில். ராஜஸ்தானில் ஆளுங்கட்சியான பாரதிய ஜனதா கட்சியே காங்கிரஸ் ஜெயிச்சிருக்கு. இதனால தான் சொல்கிறேன் காங்கிரஸ் வளர்ந்து வர்ற கட்சின்னு. இப்போ வந்து பாரதிய ஜனதா கட்சி, இந்த ஜனதாதள் யுனைடெட், ஐக்கிய ஜனதாதளம் பீகாரில் வந்து ஆட்சிக்கு வந்தது பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் வந்த விஷயம் எப்படி அவங்க அந்த ஆட்சிக்கு வந்தாங்க, எவ்வளோ அதிகாரம் துஷ்பிரயோகம் பண்ணாங்க அப்படின்னு பார்க்கும்போது அடுத்த எலெக்ஷனில் காங்கிரஸ் தனிப்பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்கும். அப்படி சொல்லும்போது இந்த போன எலெக்ஷனில் கூட்டணி வைக்காத ஆட்சியில் இல்லாத இருந்ததே காங்கிரஸுக்கு நல்லது. ஏன்னா கூட்டணி வச்சிருந்தா இவனுக்கு பண்ணுற அட்டூழியத்தில், கூட்டணி கட்சிங்க பண்ணுற அட்டூழியத்தில் காங்கிரஸுக்கு வந்து நல்ல பேர் போயிருக்கும், எல்லாம் வீணாக போயிருக்கும். இதனால் இந்த பீரியட் வந்து காங்கிரஸ் கன்சாலிடேட் பண்ணிட்டு வருது, அதாவது ஒருமுகப்படுத்தி வலிமைப்படுத்திட்டு வருது. அது ஒரு புது தலைமுறை, புதிய அரசியல் நடப்பு ராகுல் காந்தி தலைமையில் நடந்துட்டு வருது. அதனால் இனிமேல் இப்போ பயப்பட வேண்டியது பாரதிய ஜனதா கட்சி அவங்கள நம்பிக்கிற கூட்டணி தான். இதில் காங்கிரஸுக்கு மிகப்பெரிய வெற்றி. லாலு பிரசாத் யாதவுடைய பையன் தேஜஸ்வி யாதவுக்கும் நல்ல வெற்றி தான். நம்பர் வேணால் இப்போ மாற்றிருக்கலாம். வர பாராளுமன்ற தேர்தலில் அங்கே எத்தனை தொகுதி இருக்கோ அத்தனை தொகுதியிலையும் காங்கிரஸும் தேஜஸ்வி யாதவுடைய கட்சி ஆர்ஜேடியும் தான் ஜெயிக்க போகுது. 2029லையோ இல்லை அதுக்கு முன்னாடியோ பாராளுமன்ற தேர்தல் வந்தால் அதில் நிச்சயமாக தனி பெரும்பான்மையோட காங்கிரஸ் ஆட்சி அமைக்கும். நான் சொல்கிறது வேடிக்கையாக இருக்கும், அதுதான் நடக்க போகுது. அதனால தான் இது நல்ல செய்தின்னு சொல்கிறேன். அதுக்கான அடிப்படையை ஒரு தார்மீக வெற்றியை இப்போ காங்கிரஸுக்கு ராகுல் காந்திக்கு கிடச்சிருக்கு, கொடுத்துருக்காங்க. பாரதிய ஜனதா கட்சியும் அவனுடைய அட்டூழியம் செய்கிற பாரதிய ஜனதா கட்சி மூலமாக பிரதம மந்திரியாக இருக்கிற அமித்ஷாவும் மோடியும் பண்ண அட்டூழியம் ஒரு கோபத்தை இந்தியா ஃபுல்லாக மக்கள் மத்தியில் உருவாக்கியிருக்கு. அது வந்து காங்கிரஸுக்கு ஒரு தனி பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்கிற மெஜாரிட்டியை 2029லையோ இல்லை அதுக்கு முன்னாடியோ பாராளுமன்ற தேர்தல் வந்தால் ஆட்சி அமைக்க உதவும். அதனால் ராகுல் காந்தி தான் அடுத்த பிரதம மந்திரி, அதுக்கு தயாராக இருங்க.